Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைத்து A L P ஆசிரியர்களுக்கும் கோச்சிங் மேடத்துக்கும் மிகவும் நன்றி. நான் முதல்ல வந்து A L P class வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நான் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கும் சரி A L P படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டது. அதனால் நான் A L P advance வந்து பேசிக்கில் நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். பேசிக்கில் ஜாயின் பண்ணி ஓரளவுக்கு கிளாஸு முடிஞ்சதுக்கப்புறம் அதில் வர கேள்விகளுக்கெல்லாம் மேடத்துக்கிட்ட நான் வந்து கேட்டு ஓரளவுக்கு அதனுடைய தெளிவாக புரிதல் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நான் பேசிக் முடிச்சுட்டு நம்ம அட்வான்ஸும் படிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஆசை ஏற்பட்டதுக்கு காரணமாக நான் கோச்சிங் மேடத்துக்கிட்ட மறுபடியும் நான் அட்வான்ஸ் ஜாயின் பண்ணின்னு கேட்டால் மேடம் மறுபடியும் நான் அட்வான்ஸில் ஜாயின் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் அட்வான்ஸில் படிக்கிற படிச்சுக்கிட்டே இருந்தேன். படிக்கிறப்போ என் பசங்க ஜாதகம் எல்லாத்தையும் நான் போட்டு பார்ப்பேன். போட்டு பார்க்குறப்போ அவங்க வாழ்க்கையில் படிக்கிறப்போ, ஸ்கூல் படிக்கிறப்போ, அப்புறம் வேலைக்கு ஜாயின் பண்ணப்போ, அப்புறம் என் பையனுக்கு ஒரு கல்யாணம் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த லவ் மேரேஜ் பண்ணப்போ வந்து ராகு கேது புள்ளி போகிறதுனால தான் அவன் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கிற புரிதலே எனக்கு வந்து இந்த A L P படித்ததுக்கு அப்புறம் தான் நான் புரிஞ்சிக்கிட்டேன். அதே மாதிரி எல்ல நிறைய நிகழ்வுகளை நான் போட்டு பார்க்குறது எல்லாமே அது கரெக்டாகவே வந்தது. எந்த புள்ளியிலையும் ஒரு மாற்றமோ நாம் போட்டு பார்க்கறதுல எந்த ஒரு கரெக்டாகவே எல்லாமே அந்த நிகழ்வுகள் எல்லாமே கரெக்டாக இருந்தது. அதனால் எனக்கு அந்த துல்லியத்தன்மை இன்னும் நம்ம நல்லா இதை படிக்கணும், இன்னும் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும், நம்ம நாலு பேர்கிட்ட போய் அவர்களுடைய நிகழ்வுகளெல்லாம் கரெக்டாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மறுபடியும் இதை நல்லா தெளிவாக இன்னும் படிக்கலாம் அப்படிங்கிற ஆசை எனக்குள்ளே ஏற்பட்டது. அதனால் இன்னும் தெளிவடையணுங்கிறதுக்காக நம்ம மறுபடியும் அட்வான்ஸில் மறுபடியும் ஜாயின் பண்ணி படிச்சுக்கிட்டே இருப்போம். டச்சு விடாமல் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப தான் நமக்கு இன்னும் புரிதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் மறுபடியும் அட்வான்ஸில் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கோச்சிங் மேடத்துக்கிட்ட நான் மறுபடியும் மேடத்துக்கிட்ட நான் கேட்டால் மறுபடியும் மேடம் வந்து உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் ஜாயின் பண்ணி படிங்க அப்படின்னு எனக்கு மறுபடியும் என்ன சொன்னாங்க. அதனால் வந்து நான் மறுபடியும் எனக்கு ஜாயின் பண்ணி படிக்கணுன்ற விருப்பம் ஏஎல்பியில் இருக்குது. ஏஎல்பியில் கண்டினியூவாக நான் படிக்கணும், ஜாதகம் நல்லா தெளிவாக போட்டு நான் புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிட்டு அந்த அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாதகம் வந்து பார்க்கறதுக்கு உண்டான தெளிவை முதல்ல ஏற்படுத்திக்கலாம். மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்க்க பார்க்க தான் நமக்கு தெளிவடையும் அப்படிங்கிறதுக்கு நான் மறுபடியும் அட்வான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். தெளிவுக்காக நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறப்போ அது நல்லா புரிதல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து தெளிவாக செய்யணுங்கிறதுக்காக நான் பசங்க இது போட்டு பார்த்தது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் நம்ம தெளிவடையலாம், இன்னும் தெளிவடைஞ்சிக்கணும், இன்னும் நம்ம ஜாதகம் தெளிவாக போட்டு பழகு பழகிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் மேடத்துக்கிட்ட மறுபடியும் நான் அட்வான்ஸ் கிளாஸ் மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கிறேன் மேடம், என்னை ஜாயின் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். மறுபடியும் சரிம்மா நான் ஜாயின் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மேடம் சொன்னாங்க. அப்புறம் எனக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு எனக்கு அட்வான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்காக pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் அனைத்து ஆசிரியர்களும் எனக்கு பயிற்சி கொடுக்கும் ஆசிரியரும் எனக்கு வந்து அதுக்கு வழிகாட்டுதலாக இருந்து எனக்கு வழிகாட்டணும். நன்றி மேடம், வணக்கம்.